வணக்கம். இப்போ மாங்காய் சீசன் தானே, அதனால் நம்ம ஒரு ஊறுகாய் ரெசிபி பார்க்கலாம். இது எங்கள் அம்மா வீட்டில் செய்கிற ஊறுகாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ப்ராப்பராக நம்ம செஞ்சோம்னா ஒன் இயருக்கு மேலே கெடாமல் இருக்கும். இப்போ அந்த டேஸ்டியான ஊறுகாய் ரெசிபியை பார்ப்போமா? எல்லாருக்குமே அம்மா சமையல்னால் ரொம்ப பிடிக்கும். அன்லிமிட்டடாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு உங்கள் அம்மா சமைக்கிற எந்த ஃபுட் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.